திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண்- 119, அதிகாரம் நடுவு நிலைமை. திருவாரூர் நகரத்தில் ஒரு நாள் மன்னரின் அரண்மனை முன்பு உள்ள மணியோசை சத்தம் கேட்டது. இதுவரை அம்மன்னரின் ஆட்சியில் எவரும் அரண்மனை மணியினை அடித்ததில்லை. சப்தம் கேட்டதும் மன்னர் விரைவாக வாசலுக்கு வந்தார். ஆச்சரியமாக அங்கே பசு ஒன்று அம்மணியின் கீழ் வாயில் கயிற்றோடு நின்றிருந்தது. மன்னன் அருகில் இருப்பவருடன் நடந்ததை பற்றி வினவினார். மன்னா, தங்கள் மகன் தேரில் ஏறிச் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது இப்பசுவின் கன்று அத்தேரில் அகப்பட்டு இறந்துவிட்டது என்றனர். மன்னர் மனம் கலங்கினார். கன்றினை இழந்த பசுவின் துயரத்தை போக்க தனது மகன் குற்றவாளியை அதே தேர்ச்சக்கரத்தில் அரைத்து கொல்லுமாறு அமைச்சருக்கு உத்தரவிட்டார். ஆனால் அதனை நிறைவேற்ற எவருமே முன்வரவில்லை. தனது ஒரே மகனை தேர்ச்சக்கரத்தின் கீழே கிடத்தி தானே தேரை ஓட்டி கொலைக்கு கொலை என்று நீதியை நிலைநாட்டினார் அம்மன்னர். அதனால் அவர் மனு நீதி சோழன் என்று அழைக்கப்பட்டார். நீதியை நிலைநாட்டியதால் தான் இன்னும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுநீதி சோழனின் சிலை கம்பீரமாய் நிற்கிறது. தவறு செய்வது யாராக இருந்தாலும் மனம் ஒருபுறம் சாராமல் சமமாக நிற்குமானால் அவரது சொல்லிலும் நீதி இருக்கும் என்பதை சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். மனம் கோணினால் அநீதி, மனம் நேரானால் நீதிக்கு அதிபதி. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.